ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். guru vakra peyarchi palangal. ஆக்சுவலாக குரு வக்ர பலன்கள் தான் சொல்லணும், வக்ர பெயர்ச்சின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே அவர் பின்னாடி நகர்றாரே தவிர அவர் வந்து வேறு ராசிக்கு பயிற்சி ஆகலை. அதனால் குரு வக்ர பலன்கள் தான் சொல்லணும். இது எப்போ நடக்கிறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஒம்போதரை மணி பத்து மணிக்கு மேலே தான், October ninth two thousand twenty four ராத்திரி ஒம்போதே முக்கால் மணிக்கு மேலே தான் vakra peyarchi ஆரம்பம். vakra peyarchi மிருகசீரிஷம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ரிஷபராசியிலே இருக்கார், பின்னோக்கி நகர துவங்குறாரு. இது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வக்ரம் அப்படிங்கிறது வந்து தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், அதாவது two thousand twenty five February நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்ரகதியில் இருக்கார். பிப்ரவரி நாலாம் தேதி அன்னைக்கு ரோகிணி மூணாம் பாதத்தில் அந்த இடத்துல ட்ராவல் பண்ணும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. What is this வக்ரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெட்ரோகிரேட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்களே சார், அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து illusion, travelling illusion of Jupiter. அதாவது குரு பகவான் டிராவல் பண்ணும்போது பயணிக்கக்கூடிய வகையில் சூரியன் இந்த குருலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணும் காலம் நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சூரியன் முன்னாடி போவார், இவர் பின்னாடி நகர்ற மாதிரி தெரியும். அதாவது இல்யூஷன் இது. நம்ம எப்படி வந்து டூ வீலரில் போயின்னு இருக்கோம், காரில் போகிறவங்க ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம பின்னாடி இருக்கிற மாதிரி தான். இது ட்ரெயின்லேயும் தெரியும், ட்ரெயினில் போகும்பொழுதும் இந்த மாதிரி நடக்கும். அதுவும் நீங்கள் ட்ரெயினில் போகும்பொழுது பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பின்னாடி போகிற மாதிரி இருக்கும், பின்னாடியே இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம முன்னாடி போகிறோம். இந்த சூரியன் முன்னாடி போகக்கூடிய ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய காலத்தை தான் கிரகங்கள் பார்க்கறதுக்கு பின்னாடி போகிற மாதிரி, இங்கேருந்து பார்க்கறதுக்கு, பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு அந்த மாதிரி ஒரு இல்யூஷன் தோன்றது. அந்த இல்யூஷனுக்கு பேர் தான் வந்து குரு வக்ரம்னு பேர். இந்த குரு வக்ரம் என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, பொதுவாக வக்ர கிரகங்கள், ரெட்ரோகிரேட் கிரகங்கள் நெகட்டிவ் பலன்களை கொடுக்கும். இருக்கக்கூடிய இடத்துல இத்தனை நாளாக நல்ல பலன்களை கொடுத்தா நெகட்டிவ் பலன்களை கொடுப்பாரு, நெகட்டிவ் பலன்களை கொடுத்துருந்தா நல்ல பலன்களை கொடுப்பாரு. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் இந்த குரு வக்ரகதியில் இருந்தார்னா இந்த வக்ரகதி காலம், அதாவது கோச்சாரத்தில் வக்ரகதி காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும், நற்பலன்கள் தரக்கூடிய காலமாக இருக்கும். குரு வக்ர காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாலு மாசத்துல அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ராசிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு நற்பலன்கள் கிடைக்கும். ராசியிலேயே ரிஷப ராசியிலே குரு வக்ரகதி அடைகிறாரு.
அதே மாதிரி துலாம் ராசி நண்பர்களுக்கும் அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. இதை தவிர சிம்ம ராசிக்கும் நற்பலன்கள் கிடைக்கும், கடகராசிக்கும் அமோகமான பலன்கள் கிடைக்கும், மேஷ ராசிக்கு வருமானம் அதிகரிக்கும், குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், விருச்சிக ராசிக்கு வளர்ச்சி பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற எல்லா விதமான நற்பலன்களும் ஏற்படும். ஆக்சுவலாக பார்த்தா இந்த குரு வக்ர காலம்ங்கிறது வந்து அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பன்னெண்டு ராசிக்குமே இன்க்ளூடிங் கும்பம், மீனம், மகரம் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் கூட நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் தான் இருக்காரு. இதில் அஷ்டம சனி அனுபவிக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கும் மேம்போக்கான கஷ்டங்களை தந்துவிட்டு அடி ஆழமாக உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை, அனுபவங்களை, மரியாதைகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. ஸோ இந்த குரு வக்கர காலம்ங்கிறது சொல்லக்கூடிய அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரை, நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அனைத்து ராசி நண்பர்களுக்கும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தான் கொடுக்க போறார் குரு பகவான். இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். அன்பார்ந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த குரு வக்ர காலம்ங்கிறது வந்து ஒரு பெரிய யோகமான காலம். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதாவது லாட்ரியில பணம் விழறது, இந்த மாதிரி எதிர்பாராத இடத்துலேருந்து பண வரவு ஏற்படும். எப்போவோ கடன் கொடுத்துருப்பீங்க, அந்த கடன் வராதுன்னு நீங்கள் ரைட் ஆஃப் பண்ணியிருப்பீங்க, அந்த பணம் தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. நீங்கள் கொடுத்தது ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருப்பீங்க, இன்னைய தேதிக்கு அது ஒரு ரெண்டு லட்ச ரூபான்னா அந்த ரெண்டு லட்ச ரூபா வரத்துக்கு உண்டான யோகமும் இருக்குது. இது உடனே ரெண்டு லட்ச ரூபான்னு என்கிட்ட கேட்காதீங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன். ஸோ இந்த காலகட்டம், அதாவது அக்டோபர் முதல் பிப்ரவரி மாதம் வரை துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஏகோபித்த பணவரவை தரக்கூடிய வகையில் மட்டுமல்லாமல் நல்ல நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் சுப விஷயங்கள் ஏற்பாடுகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குருவின் பார்வை பலம் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது, மரியாதையை பெற்றுத் தரக்கூடிய வகையில் இருக்கு. உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்களை களைவதற்குண்டான முயற்சிகளும் நன்மையை ஏற்படுத்தும். மூத்த சகோதரர்களால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் விலகும். குறிப்பா ஏழாம் இடத்தை நோக்கி குரு பயிற்சிக்கு தயாராகிட்டு இருக்கார், பின்னோக்கி நகர்றாரு. இதனால கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள், மன வேற்றுமைகள் விலகுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்க கோர்ட்டு கேஸுன்னு அலையிறீங்க, டைவர்ஸ்க்காக அலையிறீங்க அப்படின்னா அதை மாற்றி அமைப்பதற்குண்டான முயற்சிகள் இந்த குரு வக்கர பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும். குரு வக்கர பயிற்சியின் காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவு மட்டும் இல்லைங்க, தொழில் அமையக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் இருக்கு. பதவி உயர்வு, குறிப்பா நீங்க வேலை பண்ணிட்டு இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு மரியாதை கிடைக்கல, உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கல அப்படின்னா இப்போ இந்த மூணு மாசத்துக்குள்ளார நாலு மாசத்துக்குள்ளார ப்ரமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இடமாற்றம் ஏற்படும், சொந்த ஊருக்கு மாற்றல் வாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். இந்த ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவது மட்டுமல்லாமல் உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ரொம்ப வருஷமா இருக்கும், ஏழு எட்டு வருஷமா இருக்கு, உங்க குழந்தைகள் அவங்களுடைய திருமண வாழ்க்கையில ஃபெயிலியர் ஆயிட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை அமைத்து கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. இதன் மூலமாக குடும்பத்துல நிம்மதி வரக்கூடிய காலகட்டம் ஆரம்பமாகிவிட்டது. வருமானத்துக்கு குறைவு இருக்காது. நீங்க சொந்தமா வியாபாரம் துவங்கணும், வியாபாரம் நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்பொழுது உங்களுடைய நண்பர்களே எல்லா பொறுப்பையும் கொடுத்து பணத்தையும் கொடுத்து நீ இந்த வியாபாரத்தை பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். அதாவது your friends will be supportive. உங்களுடைய நண்பர்கள், சக பணியாளர்கள், உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ், மேல் அதிகாரிகளை, நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனியோட ஓனரே வந்து என்னோட கம்பெனியில் நீ தான் அடுத்த டைரக்டராக வா, நீ பார்த்து நடத்தி கொடு அப்படின்னு உங்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த குரு வக்கர காலகட்டம். இந்த குரு வக்கர காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், ஏன்னா சின்ன சின்ன சங்கடங்களும் வரும். என்ன மாதிரி சங்கடங்கள் அப்படின்னா தேவையில்லாத சில செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனாவசிய செலவுகளை தவிர்க்கணும். அதே சமயம் முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா அம்பாள் வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது துர்க்கை வழிபாடு, இல்லாட்டி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ராஜராஜேஸ்வரி. அதாவது ராஜராஜேஸ்வரிங்கிறவ வந்து அவ தான் தலைமை பீடத்தில் இருக்கிறவோ, அவளை வழிபட்டு வாருங்கள். அவளை உங்களுடைய குருவாக ஏற்று வழி நடத்துங்கள். உங்கள் குருவாக அவளிருந்து உங்களை வழிநடத்தி உங்கள் வாழ்க்கையில் செம்மையை ஏற்படுத்தி கொடுப்பாள். அதற்கு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா தினமும் லலிதா சகஸ்ரநாம பாராயணம், லலிதா திரிசதி, துர்கா சப்தஸ்லோகி போன்ற மந்திரங்களை தெரிந்தவர்கள் சொல்லலாம், தெரியாதவர்கள் யூடியூப்ல கேட்டு மகிழலாம். இந்த குரு வக்ர பலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாகவும் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டின் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு வக்ரகதியில் இருந்தால் இன்னும் நற்பலன்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே இந்த குரு வக்ர பலன்கள் எல்லாருக்குமே நல்லதாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் சின்ன சின்ன சங்கடங்கள் கூட எதுக்காக கொடுக்குறாரு அப்படின்னா நமக்கு அனுபவத்தை கொடுக்கறதுக்காக தான். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களை தெரிந்து கொள்வதற்கும் அடியனை தொடர்பு கொண்டு பேசலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் நம்பர்களை தொடர்பு கொண்டு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.